இது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நியூஸ் பேப்பர்.
இல்லை, அப்பதான் தெரியும்.
நியூஸ் பேப்பர் தானே? இந்த நியூஸ் பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு ஒரு தீர்த்தத்தை ஊற்றி ஒரு மந்திரம் போட்டோம்னா தானாக தீப்பிடிச்சி எரியும். தானாக தீப்பிடிச்சி எரியும். அது மந்திரத்தில் தான் எரியும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில சாமியார்கள் இருக்காங்க, ஓமகுண்டம் வச்சுருப்பாங்க. ஓமகுண்டம் பார்த்துருக்கீங்களா? செங்கல் நாலு பக்கம் செங்கல் அடிக்கிருப்பாங்க, நடுப்புற விறகு குச்சி எல்லாம் போட்டிருப்பான். அதை நம்ம நார்மலாக பார்க்குறது வந்து சூடம் கொளுத்தி போ போட்டு நெருப்பு வர வைப்பாங்க. இதை சில சாமியார்கள் இருக்கான், ஒரு சொம்புல தீர்த்தம் வச்சுக்கிட்டு அள்ளி அந்த ஓமகுண்டத்தில் விசிறும்போது அந்த ஓமகுண்டம் தானாக தீப்பிடிச்சி எரியுது. அது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பேப்பரில் பார்த்துருக்கீங்களா? திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு சாமியார் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு பேர் அக்னி பகவான் பேர் வச்சுருக்கிறான். அக்னேஸ்வரன் என்னமோ வச்சுருக்கிறான். அந்த தீயை வரவழைச்சதுனால இந்த ஒரு சொம்பில் ஒரு தீர்த்தம் வச்சுருக்காரு. அந்த தீர்த்தத்தை அள்ளி அந்த அக்னி குண்டத்தில் வீசினோடனே தானாக தீ பிடிச்சி எரியுது. அதனால் மக்கள் வந்து அவருக்கு ஏதோ ஒரு நெருப்பு உண்டாக்குற பவர் இருக்கிறதா நினச்சிட்டு அவர்கிட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் பெரிய ஆசிரமம் கட்டிட்டார். அது எப்படின்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதுதான் அந்த தீர்த்தம். அவர் நிறையா சொம்புல வச்சுருப்பாரு, நான் சும்மா கொஞ்சோண்டு வச்சுருக்கிறேன். ஒரு சொட்டு இந்த பேப்பரில் விட்றேன், இந்த தீர்த்தத்தை. பெரியார் வாழ்க, சாதி ஒழிக, மதம் ஒழிக, நெருப்பு வேணாம் வந்துடும். காற்று கம்மியாக இருக்குது, காற்று போட்டால்
அதான் ஃபேனை கட்டி போகுதுன்னு சொன்னார் மாதிரி. சரி, சொன்னா போதும் சொல்லிட்டு விஷயத்தை சொல்லிட்டீங்க.
ஆ இது அப்படியே நீங்களே பிடிச்சிருங்க, நெருப்பு பிடிச்சிடும் அப்படியே. ஏன்னா விளக்கு பிடிச்சிட்டாரு.
இல்லை, ரெண்டு கீழே இருக்கிறது சேர்த்து பிடிங்க. அது ஃபேனுக்கு தான் பிடிச்சோம்.
ம் நெருப்பு ஃபேன் பண்ணாது.
வேணாம். அப்படி நின்னீங்கன்னா போதும். இங்கே நில்லுங்க, போதும்.
அவ்வளோதான், பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு.
அதான் பிடிச்சிருச்சு.
இப்போ இது வந்து எப்படின்னா,
சரி, அப்படியே மடித்து அடைச்சிட்டு வெளியே கொண்டு போகணும். அப்படியே அடைச்சி வெளியே
ஒரு பேப்பரில் வந்து ஒரு ஒரு திரவத்தை ஒரு சிட்டு ஒரு தீர்த்தன்னு அவன் பாஷையில் சொல்கிறான். இதை ஒரு சொட்டு விட்டவுடனே தானாக தீ பிடிச்சி எரிஞ்சவொடனே நம்ம மக்கள் நம்ம தான் செய்கிறாங்க. நம்மளாக இருந்தாலும் நம்ம தான் செய்வோம். ஒரு பேப்பரில் தீக்குச்சி இல்லாமல் ஒரு தீயை வரவழைக்க முடியுது. அந்த காலத்தில் ஆதிவாசிங்க கல்ல கல்ல உரசி வர வச்சாங்க. இன்றைக்கி அந்த அவசியம் இல்லை. தீப்பெட்டி இருக்குது, லைட்டர் இருக்குது, என்ன இருக்குது. ஆனால் இன்றைக்கி சாமியாருக்கு என்ன பண்ணுறான், நாங்கள் வந்து அக்னி பகவானை இந்த தீர்த்தத்தை மூடி தீர்த்தத்தை அள்ளி வீசினோடனே வருதுன்றான். வருது, பேப்பரில் வருது, அதை நேரடியாக லைவாக கூட காட்டுறான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளிசரின்னு சொல்லிட்டு பேர், பல்லு வலிக்கு மருந்து மெடிக்கலில் கிடைக்குது உங்களுக்கு. இதுக்கு பேர் கிளிசரின். இது சினிமாவிலாம் கண்ணு தண்ணி வர்றதுக்காக பயன்படுத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ உங்கள் ஊர் மெடிக்கல்லையும் இருக்குது. அஞ்சு ரூபா தான் இந்த பாக்கெட்டு, இந்த டப்பா. இது வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட். அறிவியல் படித்த மாணவர்களுக்கு தெரியும் பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இதுவும் வந்து மெடிக்கலில் தான் கிடைக்குது. இதுவும் பல்லு வலிக்காக பயன்படுதான். இதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் கொஞ்சோண்டு கொட்டிக்கிட்டேன்னா, அந்த இந்த அளவு கொட்டிக்கிட்டேன்னா
ரெண்டு இல்லை, அந்த விஷயத்தை சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு.
கொட்டிக்கிட்டிங்கன்னா அந்த அந்த பொடி மீது இதை ஒரு சொட்டு விட்டிங்கன்னா போதும்.
அதிகமாக ஊற்றக்கூடாது,
காற்று பட்ட உடனே தானாக நெருப்பிடிச்சு எரிஞ்சிடும்.
அதிகமாக ஊட்டக்கூடாது.
அதிகமாக ஊற்றக்கூடாது. ஒரு கார்னரில் கொஞ்சம் ஊற்றினா போதும். அது சுத்தமாக நனையிற அளவுக்கு ஊற்றக்கூடாது. ஒரு சொட்டு, அதிகமாக ஊற்றிங்கன்னா தீ பிடிக்காது. ஒரு சொட்டு ஊற்றிங்கன்னா தானாக தீ பிடிச்சி எரியுது. இதை நான் நிறையா சாமியாருக்கு பயன்படுத்துகிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் நிகழ்ச்சியாக செய்யும் போது, செஞ்சு காட்டும் போது இந்த க அக்னி பகவான் பற்றிய கதைகள், அக்னி பகவான் எப்படி வராரு போகிறாருங்கிற கதைகள். அப்படி அந்த அக்னி பகவானுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுறான், ஐயப்பன் கோயிலில் ஜோதி எரிஞ்சால் உளுந்து உளுந்து கும்பிட்றான். திருவண்ணாமலைக்கு தீபம் வந்தாக்கா அக்னி பகவான் சொல்லிட்டு உளுந்து கும்பிட்றான். அதே அக்னி பகவானை நம்ம வீட்டுக்கு வந்துட்டு யாரும் உளுந்து கும்பிட்றதில்ல. இப்போ கூரை மேலே வந்துடுறாரு, நம்ம குடோன் மேலே வந்துடுறாருன்னு யாரும் உளுந்து கும்பிட்றதில்ல. அதை வந்து க கோயிலில் இருக்கும்போது அக்னி பகவானை நினைக்கிறோம். இது அந்த அக்னி பகவான் பற்றிய கதைகளை நீங்கள் மக்கள்கிட்ட இந்த நெருப்பை வர வச்சு செஞ்சு காட்டுறதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு நிகழ்ச்சி. இது நிறையா கூட்டங்களில் பார்த்துருப்பீங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த பை ஒரு சாதாரண பை, டீ பை பார்த்துருக்கீங்களா? டீ கடையில் டீ மாஸ்டர் வச்சுருப்பார். ஒரு வடிகட்டுற அதே மெத்தேடு தான் அது.
வடிகட்டுறது.
அதேமாரி கைப்பிடி போட்டுரும். பைக்குள்ளே ஒன்றும் கிடையாது. யாராவது ஒரு ஒரு பத்து ரூபா காசு போடுங்க, ஐநூறுரூவா நோட்டாக மாற்றிடலாம். பத்து ரூபா இருக்கா? இதை இதையும் சாமியார்களும் செய்கிறாங்க, மெஜிஷியனும் செய்கிறாங்க. மெஜிஷியன் செஞ்சால் அது மேஜிக்குமா, சாமியார் செஞ்சால் அது கடவுள் சக்தியால் வருமா. இவர் வந்து இப்போ பத்து ரூபா போட்டிருக்கிறாரு. இப்போ நம்ம இந்த பத்து ரூபாய் நோட்டை வந்து ஐநூறுரூவா நோட்டாக மாற்றணும். இந்த வெறும் பை தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஏதாவது சந்தேகம் இருக்கா?
நம்ம அதே மந்திரம் நம்ம மேடைகளில் முழங்குகிற மந்திரங்களை பெரியார் வாழ்க, சாதி ஒழிக, மதம் ஒழிகன்னு சொல்கிறோம். இந்த மந்திரத்தினால மாறணும்னு நீங்கள் நினைக்கிறாங்க, சும்மா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் சும்மா செஞ்சீங்கன்னாக்கா இது ஏதோ மேஜிக்னு நினச்சிக்குவான். மக்கள்கிட்ட இப்படிலாம் அவன் சாமியார் என்ன செய்கிறானோ அவன் பாணியிலே போய் நம்ம விளக்க வேண்டி இருக்கிறனால அவன் ஓம் காளி ஜெய் காளி அது இதுன்னு சொல்கிறதுனால நம்ம பெரியார் மந்திரங்களை, பெரியாருடைய முழக்கங்களை நம்ம சொல்கிறோம். சாதி ஒழிக, மதம் ஒழிக, கடவுள் ஒழிக, மந்திரம் அல்ல தந்திரம்னு சொல்லி நம்ம செய்கிறோம். இப்போ அதே மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த பையத்தை மீண்டும் எடுத்து வாங்க, உங்கள் பணத்தை எடுத்துங்க, காட்டுங்க. பத்து ரூபா நோட்டு போட்டார், வெறும் பை தான் உங்கள்கிட்ட காமிச்சேன், ஐநூறு நோட்டாக மாறிடுச்சு. இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் உங்கள் பத்து ரூபா எடுத்துக்கங்க. இந்த பையில் இந்த பையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கா? லாக் ஒன்று இருக்குது. இது இப்படி இப்படி திரும்பக்கூடியது. இந்த லாக்கை இப்படி பண்ணும்போது ரெண்டு பை இருக்குது உள்ள. இந்த லாக்கை இப்படி பண்ணும்போது ஒரு பை மூடிக்கும், இன்னொரு பை ஓப்பன் ஆகும். இப்போ நான் ஏற்கனவே ஒரு ஐநூறுரூவா அந்த பைக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். போட்டு வச்சுட்டு இப்படி காட்டும்போது உங்களுக்கு வெறும் பை போல தான் இருக்கும். இது ஒரு பை. இதே லாக்கை இப்படி திருப்பிட்டு இப்படி பண்ணால் இந்த பக்கம் பணம் போட்டது வந்துடும். இதுதான். இதில் வந்து எந்த மந்திர சக்தியும் கிடையாது. இதில் உள்ள அந்த லாக்கு தான் இதனோட சீக்ரெட். இது உங்கள் ஊரில் யார் செஞ்சாலும் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இது மோடி வித்தக்காரன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். இது தெருவில் ஸ்ட்ரீட் மேஜிஷியன் சொல்லிட்டு பாம்பாட்டி வித்தக்காரன் இதை வச்சு செய்வான். உள்ளே வந்து ஏதாவது உங்களை ஒரு கர்ச்சிப் போட சொல்லுவான், இல்லைன்னா வேறு ஏதாவது பத்து ரூபா நோட்டு போட சொல்லிட்டு வேறு ஏதாவது தாயத்து கீத்து எடுத்து கொடுப்பான். இது வந்து இதில் உள்ள லாக்னால வர்றது தான். இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஒன்றும் இல்லை.
இல்லை, அப்புறம் சொல்லிடலாம்.
இல்லை, அவர் ஒரு நிகழ்ச்சி போதும் நேரம். நான் பிரபா.
ஒரு நிமிஷம் முடிச்சிருங்க.
ஆ சரிங்க.
டீ கொஞ்சம்
ஆ சரிங்க, முடிச்சிடுறேன் இதோட சொல்லிட்டு.
டீ பண்ணலாம். ம் ம்
தோழர்களே, இப்போ அறிவியல் விளக்க நிகழ்ச்சி தற்போதைக்கு நிறைவு பெறுது. மீண்டும் தலைவர் பொதுச் செயலாளர் அவர்களும் உங்களுக்கு பெரியாரியல் பயிற்சி கொடுக்க இருக்கிறாங்க. மீண்டும் தொடங்க, மீண்டும் மதியானத்துக்கு மேலே மீண்டும் நிகழ்ச்சி நடைபெறும் சொல்லிட்டு இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நன்றி. எடுத்துக்கிறேன்.
அதுதான் எல்லாம் எடுத்துருங்க, ஒன்று மட்டும் வச்சுருங்க.
ஆ சரிங்கண்ணா.
கொண்டாங்க நீங்கள்.